Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் நாம் பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா ஒற்றுப்பிழை அறிதல் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒற்றுப்பிழை எந்த இடத்துல வரும், ஒற்று வந்து எந்த இடத்துல வரும், ஒற்று வந்து எந்த இடத்துல பிழையாக இருக்கும் வராது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த எழுதுக சேர்த்து எழுதுக வந்து கரெக்டாக பிரிக்கணும் அப்படின்னா அந்த ஒற்று பிழைகள்லாம் இல்லாத மாதிரி நம்ம பிரித்து சேர்த்து எழுதி பழகிக்கிட்டால் தான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒற்றுப்பிழை ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. பிழை திருத்தத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பிரித்தெழுதுக டாப்பிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சேர்த்தெழுதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தெளிவாக என்ன அப்படின்றது அந்த மெத்தட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கேற்றபடி நீங்கள் வார்த்தைகளை பிரித்து போட்டிங்கனாலே ஆன்சர் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒற்றுப்பிழை பொது விதி என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஒற்றுப்பிழை அறிதல் பொது விதி. வல்லினம் க ச ட த ப ர என்கிற வல்லின எழுத்துக்களோடு துவங்கும் வார்த்தைகளுக்கு முன்பு மட்டுமே ஒற்றெழுத்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வ நம்ம நிலைமொழி வருமொழி அப்படின்னு வந்து பிரிப்போம். ஓகேங்களா? ஸோ செந்தமிழ் அப்படின்னா செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிப்போமா? ஸோ இப்போ தமிழ் அப்படின்றது வருமொழி, செம்மை அப்படின்றது நிலைமொழி. ஓகேங்களா? ஸோ வருமொழியில் வல்லின எழுத்துக்கள் வந்து வருது, வல்லின எழுத்துக்கள்லாம் வந்து ஒற்றாக வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதில் எது வரும்னா இந்த கா ச ட த ப ர இந்த வல்லின எழுத்துக்கள்ல வரும். இதில் ட ர என்ற எழுத்துக்களோடு பொதுவாக வார்த்தைகள் வந்து துவங்காது. ஸோ டா ரா அப்படின்ற இந்த ரெண்டு எழுத்துக்களுமே பார்த்தீங்கன்னா வார்த்தைகளுக்கு இடையில் வரும், ஒரு சொல்லின் முதலில் வந்து வராது. டா ரா வல்லினில் மீதி நாலு எழுத்துக்கள் மட்டுமே தான் வந்து நமக்கு நிலைமொழியாக வருமொழியாக வந்து வரும். ஓகேங்களா? கா ச த ப என்கிற வல்லின எழுத்துக்களின் வேர்களான இக்கு, இச்சு, இத்து, இப்பு என்ற நான்கு மெய்யெழுத்துக்கள் மட்டுமே வரும். கா என்றால் கா முதல் கௌ வரை, இவ்வாறே சா தா ப எழுத்துக்களுக்கும் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் லைனில் வந்து நமக்கு வல்லின எழுத்துக்கள் தான் வந்து ஒற்றாக வரும். ஸோ வல்லின எழுத்துக்கள்னா கா ச ட த ப ர இந்த ஆறு எழுத்துக்கள் தான் வந்து நமக்கு ஒற்றாக வரும். இதில் இந்த ட ர இந்த ரெண்டு எழுத்துமே வந்து சொல்லுக்கு முதலில் வராததுனால ஸோ இது வந்து நம்மளுக்கு ஒற்றாக வராது. மீதி இருக்க கா ச த ப இந்த நாலு எழுத்துக்கள் மட்டுமே ஒற்றாக வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஒற்றெழுத்துக்கள் வந்து இப்போ செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ் அப்படின்னு வந்து நம்ம பிரிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், பூ ப்ளஸ் பறித்தால். ஸோ இதில் இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பறித்தால் அப்படின்றது பால் வந்து என்ன வருது, இப்போ பா வந்து நமக்கு வல்லினத்தில் வருது. ஓகேங்களா? ஸோ பாலை இருந்து பவு வரையும் இப்போ ஆ வரிசை இப்பு ப்ளஸ் ஆனா பா, அப்போ இப்பு ப்ளஸ் ஔ அப்படின்னா பௌ வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த பௌ வரையுமே எந்த ஒற்று வந்து வரும்னா இப்பு என்ற ஒற்று தான் வந்து வரும். பூ ப்ளஸ் பறித்தால் பூ பறித்தால், இங்கே பா வந்தனால இப்பு. இதே பௌ வந்தாலும் இங்கே இப்பு தான் வரும், பி வந்தாலும் இப்பு தான் வரும். ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து மெத்தடு. அதான் லாஸ்ட்ல நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. கா ச த ப என்கிற வல்லின எழுத்துக்களின் வேர்களான இக்கு, இச்சு, இத்து, இப்பு என்ற நான்கு மெய்யெழுத்துக்கள் மட்டுமே வரும். கா முதல் கௌ வரை இவ்வாறே சா தா ப எழுத்துக்களும் வரும். சா வந்து சாலிருந்து சௌ வரை வந்தால் இச்சு தான் ஒற்றாக வரும். தா வந்து தாலிருந்து தௌ வரை வந்தாலே இத்து தான் வந்து ஒற்றாக வரும். பாலிருந்து பௌ வரை வந்தாலே இப்பு தான் ஒற்றாக வரும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் ஸோ அடுத்தடுத்து நமக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வரை நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்களா? இப்போ நம்ம அதனுடைய விதி என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். ஸோ இப்போ ஒற்று வந்து எங்கே மிகுந்து வரும் அப்படின்றத நம்ம பாயிண்ட் வைஸாக வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாயிண்டில் என்ன இருக்குன்னா, ஓர் எழுத்து சொற்களுக்கு பின் ஒற்று வந்து மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓர் எழுத்து சொற்கள் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், ஒரே எழுத்து இருக்கும், அதுக்கு வந்து பொருள் இருக்கும், அதைத்தான் ஓரெழுத்து சொற்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். முதல் வார்த்தை ஓரெழுத்து சொல்லாய் இருந்து இரண்டாம் வார்த்தை கா ச த ப ஆகிய வல்லின எழுத்துக்களில் ஆரம்பித்தால் இரண்டுக்கும் இடையே இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகிய ஒற்று மிகும். எடுத்துக்காட்டு பூ கூட்டல் பறித்தால். பூ அப்படின்றது என்ன? அது ஓரெழுத்து ஒரு மொழி. பூ வந்து தனியாக இருந்தாலும் அதுக்கு பொருள் இருக்குது, மலர் அப்படின்னு பொருள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி வந்து வரும் மொழியில் கா ச த ப இந்த நான்கு எழுத்துக்கள் வந்து முதல் எழுத்தாக வருது அப்படின்னா அங்கே வந்து ஒற்று மிகும். பூ கூட்டல் பறித்தால் பூ பறித்தால், தீ கூட்டல் பிடித்தது தீ பிடித்தது, கை கூட்டல் குழந்தை கை குழந்தை, தீனா நெருப்பு, கைனா ஒரு உறுப்பு. ஓகேங்களா? ஸோ இது ஓரெழுத்து ஒரு மொழி வந்து வரும் மொழியில் அந்த வல்லின எழுத்துக்கள் நான்கும் வந்ததுன்னா ஒற்று மிகும். First point. ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அரை, பாதி, எட்டு, பத்து ஆகிய எண்களுக்கு பின்னால் மட்டுமே ஒற்று மிகும், மற்ற எண்களில் மிகாது. அரை, பாதி, எட்டு, பத்து, எட்டு தொகை பத்து பாட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எட்டு தொகை எண் பெயரில், அதாவது ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் எட்டு பத்து இந்த ரெண்டு எண்களுக்கு ஒற்று மிகும். எட்டு தொகை பத்து பாட்டு வரும், அதில் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி அரை பாதி, அரை பாதி ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ஸோ இந்த எண்கள் வரும்போதுமே ஒற்று மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து அரை பாதி எட்டு பத்து என்று முடிந்து அடுத்த வார்த்தை கா ச த ப ஆகிய வல்லின எழுத்துடன் துவங்கினால் இக்கு இச்சு இத்து இப்பு ஆகிய ஒற்று மிகும். அதே பாயிண்ட்டு தான் திரும்ப திரும்ப வரும். மெத்தட் என்ன, பேசிக் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து ஈஸியாக படிச்சுட்டு போயிடலாம். அரை பக்கம் இதை வந்து நம்ம எப்படி பிரிப்போம்னா, அரை கூட்டல் பக்கம். ஓகேங்களா? ஸோ அப்போ சேர்த்து எழுதும்போது என்ன வரும்னா அரை பக்கம் வரும். ஓகேங்களா? எட்டு தொகை, எட்டு கட்டுகள், பாதி துணி, பத்து பாட்டு, பத்து செயல்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே தூ வந்தனால இங்கே இத்து வந்திருக்கு, இங்கே பா வந்தனால இப்பு வந்திருக்கு, சே வந்தனால இச்சு வந்திருக்கு, கா வந்தனால இக்கு, தோ வந்தனால இத்து, பா வந்தனால இப்பு. ஸோ இதுதான் மெத்தட், ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்து மூணாவது பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னால் ஒற்று மிகும். எண்ணு பெண் எண்ணு எண்கள் அரை பாதி எட்டு பத்து எண் எண்களுக்கு பின்னால் ஒற்று வந்து மிகும். அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதங்களின் பெயர்கள் பின்னால் ஒற்று மிகும். ஸோ அதே பாயிண்ட்டு தான். வருமொழியில் கசட தப இந்த நாலு எழுத்துக்கள் கா ச த ப இந்த நாலு எழுத்துக்களினுடைய அந்த ஆரம்ப இக்கு இச்சு இத்து இப்போ ஆரம்பத்தில் இருக்க பாயிண்ட் தான் வந்து தொடர்ந்து வருது. ஸோ இப்போ வந்து பாருங்கள், மாதங்கள் தை பொங்கல், ஆடி பட்டம், மார்கழி திங்கள். ஓகேங்களா? சா இந்த தை பொங்கல் இப்போ போ வந்ததுனால இப்போ வருது, பட்டம் வந்தனால இப்போ வருது, இத்தி வந்தனால இத்து வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ் மாதங்களின் பெயர்கள் பின்னால் ஒற்று மிகும். சித்திரை திங்கள் அந்த மாதிரி. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது பாயிண்ட்டு, தனி எழுத்தும் அதனுடன் இணைந்து ஆ என்ற ஓசையுடன் முடிகிற வார்த்தையின் பின்னால் ஒற்று மிகும். அதாவது தனி எழுத்து அப்படின்னா கனா கண்டேன். இதை எப்படி பிரிப்போம்னா கனா கூட்டல் கண்டேன் என பிரிப்போம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் பாருங்க, ஆ சவுண்டில் வந்து முடியுதா? ஸோ ஆ சவுண்டில் வந்து முடியுது அப்படின்னாலும் ஸோ அங்கே வந்து ஒற்று மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுற்றா தலை, சுறா சாரி சுறா தலை, சுறா ஆ சவுண்டு வருதா? ஸோ அது தலை இத்து வருது. ஓகேங்களா? சுறா தலை. நிலா பயணம் ஆ சவுண்டு லாஸ்ட்ல வருதா? அப்போ இந்த மாதிரி நிலைமொழியில் லாஸ்ட் எழுத்துல ஆ சவுண்டில் வருது அப்படின்னாலும் அங்கே வந்து ஒற்று மிகும். அடுத்து அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆ இ ஏ அந்த இந்த எந்த அங்கு இங்கு எங்கு எங்கு கூட்டல் அப்படி இப்படி எப்படி அவ்வகை இவ்வகை எவ்வகை அக அத்துணை இத்துணை எத்துணை முதலிய சொற்களுக்கு முதல் சொல்லாக இருந்து கா ச த ப ஆகிய எழுத்துக்கள் கொண்ட சொல் பின்னால் வந்தால் இரண்டுக்கும் இடையே இக்கு இச்சு இத்து இப்பு ஆகிய ஒற்றுமைகும். எடுத்துக்காட்டு பாருங்க. அக்குடம், இதை வந்து எப்படி பிரிப்போம்னா ஆ கூட்டல் குடம். அப்போ ஆ இருக்கு, ஆ வந்து நிலைமொழியில இருந்ததுனாலும் வல்லினம் மிகும், ஈ நிலைமொழியில இருந்ததுனாலும் வல்லினம் மிகும். ஈ கூட்டல் செடி இச்செடி. ஏ வந்து இருந்ததுன்னா வல்லினம் மிகும், சாரி ஒற்று வரும். ஓகேங்களா? ஏ கூட்டல் பக்கம் எப்பக்கம், அந்த கூட்டல் செடி அந்த செடி, இந்த குழந்தை எந்த பாடம், அங்கு சென்றான் இங்கு போகாதே எங்கு கேட்டாய், அப்படி பேசு இப்படி சொல் எப்படி தந்தாய், அத்தகைய செயல், ஓகேங்களா? அத்துணை பெரியது. ஸோ இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அந்த இடத்துல அப்படின்னா வல்லினம் ஒற்று வந்து சாரி வள்ளி ஒற்று வந்து மிகும், வல்லின ஒற்று வந்து மிகும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆறாவது பார்த்தீங்கன்னா திரு, நடு, முழு, விழு, பொது, அணு, புது ஆகிய சொற்களுக்கு பின் ஒற்று மிகும். அதாவது முதல் வார்த்தை மேற்கண்ட வார்த்தைகளாக இருந்து, முதல் வார்த்தை அப்படின்றத நம்ம நிலைமொழி அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிலைமொழியில் இந்த வார்த்தைகள் இருந்து வருமொழியில் வல்லினம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து ஒற்று மிகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னா திரு கூட்டல் கோயில் திருக்கோயில், நடு கூட்டல் தெரு நடுத்தெரு, முழு ப்ளஸ் பேச்சு முழு பேச்சு, விழு கூட்டல் பொருள் விழுப்பொருள், பொது கூட்டல் பணி பொதுப்பணி, புது கூட்டல் கல்வி புதுக்கல்வி, அணுகுண்டு. இதெல்லாமே இந்த திரு, நடு, முழு, விழு, பொது, அணு, புது ஆகிய சொற்களுக்கு பிறகு வந்துள்ள வல்லினங் வல்லினங்கள் இந்த இடத்துல எல்லாமே வந்து ஒற்றுமிகும். அடுத்து ஏழாவது பார்த்தீங்கன்னா ஆ அல்லது ஈ என்று முடிகிற வார்த்தைக்கு பின்னால் ஒற்று மிகும். தேடி போனார், மெல்ல சொன்னார். ஸோ இதில் வந்து ஆ தேடி ஈ சவுண்டு வருதா? ஸோ இந்த மாதிரி சவுண்டு வந்தாலும் லாஸ்டில் நிலைமொழியில் ஆ சவுண்டு வந்தாலும் வல்லினம் மிகும் அப்படின்னு வந்து ஒற்று மிகும் சொல்லியிருக்காங்க. தேடி கூட்டல் போனார் தேடி போனார், மெல்ல கூட்டல் சொன்னார் மெல்ல சொன்னார், தேடி சென்றார், வாடி டீ வருது, மெல்ல அப்படின்றது ஆ சவுண்டு வருது. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல எல்லாம் வந்து ஒற்றுமிகும். அடுத்து எட்டாவது ஆய் போய் ஆக போக ஆ என்று முடிகின்ற வார்த்தைகளுக்கு பின்னால் ஒற்றுமிகும். எடுத்துக்காட்டு கேட்பதாய் கூறினான், கேட்பதாய் கூட்டல் கூறினான். ஸோ இந்த இந்த வார்த்தைகள் ஆய் ஆக போய் போக இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து லாஸ்ட்ல இந்த இதில் வந்து வருது அப்படின்னாலும் அந்த நிலைமொழி ஈற்றில் வருது இந்த சவுண்டு அப்படின்னாலும் அங்கே வந்து ஒற்று வந்து மிகும் சொல்லியிருக்காங்க. சொன்னதாய் சொல், சொன்னதாய் சொல், போய் கூட்டல் தேடினார், போய் தேடினார், இருப்பதாக கூறு, இருப்பதாக கூறு, அவ்வளோதான். ஸோ அடுத்து இ இர் இல் ஆகிய எழுத்துக்களோடு முதல் வார்த்தை முடிந்து இரண்டாவது வார்த்தை கா ச த ப ஆகிய எழுத்துக்களில் துவங்குகிற பெயர்ச்சொல்லாக இருந்தால் இரண்டுக்கும் இடையே இக்கு இச்சு இத்து இப்பு ஆகிய ஒற்று வந்து மிகும். இதற்கு எடுத்துக்காட்டு மோர் கூட்டல் குழம்பு. லாஸ்ட்ல வந்து இரு, அதாவது எரல வளல இடையினத்தை சொல்லுவோம். அதில் ஈயும் இரும் இல் சிறப்பு இல் இந்த மூணு வார்த்தைகள் வந்து மூணு சொற் மூணு எழுத்துக்கள் வந்து நிலைமொழியில் லாஸ்ட்ல வந்து இருக்கும்போது ஸோ பிரிக்கும்போது வருமொழியில் வல்லினம் வந்ததுன்னா ஒற்றுமிகும். மோர் கூட்டல் குழம்பு மோர் குழம்பு, தாய் கூட்டல் பாசம் தாய் பாசம், போர் கூட்டல் களம் போர்க்களம், தமிழ் கூட்டல் தாய் தமிழ் தாய். ஓகேங்களா? அடுத்து பத்தாவது, உவமை தொகையில் ஒற்று வந்து மிகும். முதல் வார்த்தை ஒரு உவமையாக இருந்து இரண்டாவது வார்த்தை கா ச த ப ஆகிய வல்லின எழுத்து வ வரும்போது இடையே ஒற்று மிகும். எடுத்துக்காட்டு தாமரை கண், கண் வந்து தாமரை போன்ற கண் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உவமை வரும்போது ஒற்று வந்து மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்து கூட்டல் பல் முத்துப்பல். அதே மாதிரி ட ர என்று முடியும் சொற்களுக்கு பின் ஒற்று மிகும். ட ர என்ற எழுத்துக்கள் சொற்களுக்கு முன் வராது, ஆனால் இறுதியில் வரும், இடையிலே வரும். ஓகேங்களா? ஸோ முதல் வார்த்தை டா டு ஆகிய எழுத்தோடு முடிந்து அடுத்த வார்த்தை க ச த ப ஆகிய வல்லின எழுத்துக்களோடு துவங்கினால் வல்லினம் ஒற்று மிகும். எடுத்துக்காட்டு தமிழ்நாடு கூட்டல் கலை தமிழ்நாட்டு கலை, வீட்டுச்சோறு, ஆற்று தண்ணீர், கிணற்று தவளை. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஊர் பெயர்களை அடுத்து கட்டாயம் ஒற்று மிகும். ஸோ எந்த ஊர் பெயராக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வந்து ஒற்று மிகும். சென்னை கடற்கரை, குமரி கடல், திருச்சி காவேரி, இந்த மாதிரி வர்றது வந்து நமக்கு ஊர் பெயர்கள் வரும்போதும் ஒற்று மிகும். நான்காம் வேற்றுமை உருபுகளில் ஒற்று மிகும். எடுத்துக்காட்டு அவனுக்கு தா ஊ சவுண்டு வரும். ஸோ அதில் வந்து ஒற்றுமிகும். கடைக்கு போனான் அப்படின்றது நான்காம் வேற்றுமை. ஸோ கூ கூ சவுண்டு வரதுலையுமே வந்து ஒற்று வந்து மிகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரை நம்ம பார்த்தது வந்து ஒற்று மிகும் இடங்கள் வந்து பார்த்தோம். இப்போ எங்கெங்கே வந்து ஒற்று வராது அப்படின்றத பார்க்கலாம். ஒற்று மிகா இடங்கள் வந்து பார்க்கலாம். பெயர் செல் பெயர் சொல்லின் பின் வந்து ஒற்று மிகாது. எடுத்துக்காட்டு உறங்கிய பையன், உறங்கிய பையன், பையன்றது பெயர் சொல், பையன் வந்து தூங்கினா. ஸோ இந்த மாதிரி வரதுல வந்து ஒற்று வராது. உறங்கிய என்ற பெயரெச்சத்திற்கு க ச த ப ஆகிய வல்லின எழுத்துக்கள் வந்தாலும் ஒற்று மிகாது. படித்த பையன், ஓடுகிற குதிரை, நல்ல பாம்பு, நல்ல குழந்தை. அது, இது, எது, அவை, இவை, எவை, அன்று, இன்று, என்று, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு போன்ற சொற்களுக்கு பின் ஒற்றெழுத்து மிகாது. அது, அன்று, அத்தனை, அவ்வளவு, அவ்வாறு. ஸோ எல்லாமே ஆ இ ஏ அந்த மூணு இதுலையுமே நமக்கு இந்த வருது கொஸ்டின் வினா எழுத்துக்கள் மாதிரி வருது பாருங்க. ஸோ இந்த மாதிரி வர இடத்துல வந்து ஒற்று மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எடுத்துக்காட்டு அது பெரியது, இவை சென்றன, எத்தனை பூக்கள், அவ்வளவு பருப்பு, இவ்வாறு கூறினான். வினைத்தொகையில வந்து ஒற்று மிகாது. எடுத்துக்காட்டு சுடுகாடு, உரைக்கல், குடிதண்ணீர். அடுக்கு தொடர் இரட்டை கிளவி இரண்டிலுமே ஒற்று மிகாது. மெல்ல மெல்ல, தாவி தாவி, ஓட ஓட, சலசல, விறுவிறு போன்றவையெல்லாம் ஒற்று வராது. சிறு, சிறிய, பெரிய ஆகிய சொற்களுக்கு பின் ஒற்று மிகாது. சிறு துரும்பு, சிறிய க சிறிய சிக்கல், பெரிய கொடுமை.
மூன்றாம் வேற்றுமை தொகை, ஐந்தாம் வேற்றுமை தொகை, ஆறாம் வேற்றுமை தொகை, ஏழாம் வேற்றுமை உருபுகளிலுமே ஒற்று வந்து மிகாது. எடுத்துக்காட்டு கத்தியால் குத்தினான், அவனோடு சுத்தினான், தாய்மொழியில் கூறு, மலை திரிவோர். இந்த மாதிரி மூணு. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒற்று மிகும் இடங்கள், ஒற்று மிகா இடங்கள் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த ஒரு டாபிக் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, ஒற்றுப்பிழை நீக்குதல், மரபு பிழை நீக்குதல், ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இது கண்டிப்பாக யூஸ் ஆகும் இந்த டாப்பிக்கு. ஸோ கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.